இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது புனித ஜான் தி பிரிட்டோ அவர்களை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவருக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்த ஒரு நபர், உயிர் துறக்கின்ற நிலை வந்தாலும் கூட உண்மையை உரக்க எடுத்துரைப்பவராகவும் தான் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையில் நிலைத்திருப்பவருமாக நம் நம்பிக்கையை அமைத்து கொண்டவர், நம் வாழ்வுக்கெல்லாம் மிகச்சிறந்த முன்னோடியாக திகழக்கூடியவர், நம்மில் ஒருவராக இருந்து இயேசுவின் வார்த்தைகளுக்கு செயல் வடிவம் கொடுத்து தன் வாழ்வை அமைத்து கொண்ட புனித ஜான் தி பிரிட்டோவை நினைவு கூறுகிற இந்த நன்னாளில், கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும், அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என்ற விவிலிய வார்த்தைகளை நற்செய்தி வாசகமாக நாம் வாசிக்க கேட்கின்றோம். இந்த வாசக பகுதிகளுக்கு ஏற்ப நம் வாழ்வும் ஆண்டவருக்கு உகந்த வாழ்வாக, நிலத்தில் விழுந்து விளைச்சலை கொடுக்கின்ற ஒரு வாழ்வாக அமைய வேண்டும் என்பதை இதயத்தில் இருத்திக் கொள்ள இன்றைய நாளில் நாம் அழைக்கப்படுகின்றோம். இறைவன் கொடுக்கின்ற இந்த அழைப்பை இதயத்தில் இருத்தி நம் வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு இறைவன் விரும்பும் மக்களாக, இறைவன் இயேசுவுக்கு சான்று பகரக்கூடியவர்களாக நம் வாழ்வை அமைத்துக் கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.